அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து எழுபத்தேழு ஏ மற்றும் எழுபத்தேழு பி உட்புகுத்தி ஒரு விதியை உள்ள கொண்டு வந்துச்சு. அதாவது போலி ஆவணங்களை மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செய்யலாம். அதை எதிர்த்து சில வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. அதுக்கப்புறம் அதை வந்து முழுமையாக ரத்து பண்ணிருச்சு. இதனை எதிர்த்து நம்ம தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு போயிருக்கு, அப்பீல் போயிருக்குது. இது சம்பந்தமாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதம் செய்தித்தாள்கள்ல வந்திருக்கு. அதைத்தான் இன்று நம்ம காணொலியாக பார்க்க போறோம். அவர் என்னெல்லாம் எழுதியிருக்கிறாரு, இந்த சட்டம் எழுபத்தேழு ஏ மற்றும் எழுபத்தேழு பி மக்களுக்கு சாதகமாக இருந்ததா அல்லது பாதகமாக இருந்ததா, எதற்காக இந்த சட்டத்தை ரத்து செஞ்சாங்க, இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டதன் பிரச்சனைனால அதை ரத்து செய்யப்பட்டதால் இப்ப என்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த சட்டம் சார்ந்து மேல்முறையீட்டு மனுவுக்கு நாங்களும் ஒரு ரெஸ்பாண்டண்டா உள்ள வரப்போறோம், எங்களையும் அதில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்படி சேர்க்கும் பட்சத்துல ஒரு வலுவான ஆதாரங்களை எங்களால் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்து மீண்டும் அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு நாங்க வந்து உறுதுணையாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த பைரா பைரா அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அந்த Federation of All India Real Estate Association, அதைத்தான் வந்து பைரான்னு சொல்றாங்க. அந்த பைரா கூட்டமைப்பின் அந்த தலைவர் வந்து என்ன சொல்றாரு, தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி அவர்கள் வந்து இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. இதுல அவரு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற மாநிலங்களை விட தமிழகம் பதிவுத்துறை தலை சிறந்து விளங்குது. நல்லா கேட்டுக்கோங்க, தலை சிறந்து விளங்கக்கூடிய மாநிலத்திலேயே இவ்வளவு போலி ஆவணங்கள் பதிவு செய்யப்படுதுன்னா மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களுடைய யூகத்துக்கே அதை நான் விடுறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பைரா தலைவர் ஹென்றி அவர்கள் தமிழ்நாடு பதிவுத்துறை ஆக சிறந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆவணங்களை பதிவு செய்து, அதுல எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா star one one point zero, star two point zero என்ற மென்பொருள் மூலம் கணினி மயமாக்கப்பட்டு அனைத்துமே பதிவு செய்யப்பட்டு வருது. ரெண்டாவது, எங்கிருந்தாலும் எந்த நேரத்திலும் ஒற்றை சாளர முறையில், அதாவது சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒற்றை சாளர முறையில ஆவணத்து பதிவிற்காக முன் அனுமதி நம்ம பெற முடியும். இதுல எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் இந்த இணையதளம் இருக்கு. இந்த இணையதளத்தின் மூலம் நம்ம பெற முடியும், டோக்கன் சிஸ்டத்தை எடுக்க முடியும். மேலும் தற்சமயம் பாத்தீங்கன்னா star three zero three point zero அப்படிங்கிற ஒன் பாயிண்ட் ஜீரோ போயிடுச்சு, டூ பாயிண்ட் ஜீரோ போய் இப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்த மும்முரமா இருக்கு. இது வந்தால் இதை விட வந்து ஒரு கூடுதல் பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு தமிழக பதிவுத்துறை, தமிழ்நாடு அரசு பதிவுத்துறையில் போலி ஆவணங்களை பதிவு செய்வதை தடுக்கும் நோக்கத்தோடு பல காலகட்டங்களில் பல கிடுக்குப்பிடியான சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதை தொடர்ந்து முறைப்படுத்தி போலி ஆவணங்களை தடுப்பதற்கு இது வழிவகை செஞ்சிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த வகையில் பொதுமக்கள் ஆவணங்களை பதிவு செய்யும் போது சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் மற்றும் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை வகுத்து பல சட்டங்களை உட்புகுத்திருக்கு இந்த பதிவு சட்டத்துல. அது மட்டுமல்லாமல் போலி ஆவணங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ஆவண எழுத்தர்கள், பதிவு செய்யக்கூடிய பதிவு சார்பதிவாளர்கள் மீது சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பியின் படி குற்ற நடவடிக்கை மேற்கொண்டு மூன்று ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு தமிழக அரசால். நல்லா கேட்டுக்கோங்க. போலி ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னா ரத்து செய்வது ஒரு புறம் இருக்கட்டும், எல்லாரும் ரத்து செய்வதற்கே போகாதுங்க. இது போலி ஆவணம் என்று நிரூபணம் செய்யும் பட்சத்தில் அதற்கான ஆதாரத்தை வைத்து அந்த ஆவணம் எழுதி கொடுத்தவர், ஆவண எழுத்தர் மற்றும் அதை பதிவு செய்த சார்பதிவாளர், அந்த அலுவலகத்தில் கூட அனைவரும் மீதும் நீங்க குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்காக இருபத்தி ரெண்டு ஏ இருபத்தி ரெண்டு பில வந்து நீங்க மனு கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலாம். இதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அது அதுக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் வந்து சொத்துக்களை வாங்குபவர் மற்றும் விற்பவர்களுக்கிடையே வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை உருவாக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் சொத்து பரிவர்த்தனைகள் சம்பந்தமாக தகவல்களை எளிதாக நீங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில், நம்ம எல்லாம் தெரிந்து கொள்ளும் வகையில் வில்லங்க சான்றிதழ் இணையதளம் வாயிலாக இலவசமாக பதிவேற்றப்படுது. இதை யார் வேணாலும் பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு நடைமுறைகளும் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கு. மேலும் போலி ஆவணங்களை தடுக்கும் பொருட்டு பதிவுத்துறையால் பல சட்டங்கள் இயற்றப்பட்டு நடைமுறை இருந்தாலும் ஒரு சில நபர்கள், அதான் சொல்றாங்க, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிதான் அவர் சொல்ல வராரு. ஒரு சில நபர்கள் ஆள்மாறாட்டம் செய்தும் போலி ஆவணங்கள் தயாரித்தும் மோசடி பத்திரங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. அந்த சார்பதிவாளருடைய உடந்தையோடு, ஏன்னா அவர் இல்லாம இதை பண்ண முடியாதுல, அவருடைய உடந்தையோடு பதிவு செஞ்சுட்டு வராங்க. மேற்கண்ட வகையான பதிவுகளை நிரந்தரமாக ரத்து பண்ணணும், அப்படிப்பட்ட பதிவுகள் இருக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு அந்த எழுபத்தேழு ஏ மற்றும் எழுபத்தேழு பி ஏ வந்து சட்டத்தை வந்து சட்டசபையில கொண்டு வருது. இந்த சட்டத்தின் மூலம் மாவட்ட பதிவாளர்கள் உரிய விசாரணை மேற்கொண்டு ஆவணங்கள் அடிப்படையில இது போலியான ஆவணம், போலியாக இது தயாரிக்கப்பட்டு ஒரு தவறுதலாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, இல்ல ஒரு திட்டமிட்டு வன்மத்தோடு ஒருவர் சொத்தை வந்து அபகரிக்கும் நோக்கத்தோடு பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று கருதும் பட்சத்தில் அதை அவர் ரத்து செஞ்சு, மாவட்ட பதிவாளர் ரத்து செஞ்சு, ரத்து செய்வது மட்டுமல்லாமல் அந்த பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய இணையதளத்தில் இருக்கிற அந்த பதிவு ஆவணங்கள் மற்றும் அந்த வில்லங்க சான்றிதழ் எல்லாத்திலையுமே அவர் மாற்றம் செய்வாரு. மாற்றம் செஞ்சு அந்த அசல் சொத்தை அந்த உரிமையாளரிடம் ஒப்படைப்பதற்காக ஏதுவாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. மேலும் இந்த சட்டத்தில் எழுபத்தேழு ஏயில் மாவட்ட பதிவாளர் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, இல்லை அவர் சரியாக விசாரணை செய்யல, மனுதாரருக்கு பாதகமாகவும் இல்லை எதிர் மனுதாரருக்கு சாதகமாகவோ, இல்லை எதிர் மனுதாரருக்கு பாதகமாக இல்லை மற்ற மனுதாரருக்கு சாதகமாக அவர் செயல்பட்டிருக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு, பத்திரத்தை ரத்து பண்ணிட்டாரு அப்படின்னா நீங்க எழுபத்தி ஏழு பில வந்து அந்த ஐஜி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு மேல்முறையீடு செஞ்சு நீங்க உங்க குறையை தீர்த்து கொள்ளலாம். நீங்க அவர்கிட்ட முறையிட்டு மேல்முறையீடு மூலம் ஒரு நிவாரணம் பெறலாம். இதுவும் உங்களால் வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னா நீங்க அந்த எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி எதிர்த்து நீங்க நீதிமன்றம் மூலம் தக்க உரிமைகள் நீதிமன்றம் மூலம் நீங்க நிவாரணம் தேடிக்கொள்ளலாம். உங்கள் பத்திரத்தை நீங்க ரத்து செஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா ரத்து செய்யப்பட்ட பத்திரத்தை மீண்டும் மீட்டெடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி சட்டப்பிரிவு கொண்டு வரப்பட்டுச்சு. இது வருவதற்கு முன்பு எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த போலி ஆவணங்கள் மூலம் தங்கள் சொத்துக்களை இழந்த பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றங்களில் உதவிய நாடும் பட்சத்தில் இது சம்பந்தமாக வழக்குகள் பல தலைமுறைகளாக நடந்து வருது. அவங்களுக்கு பல தலைமுறைகள் ஆனாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கல. அப்படிப்பட்ட நேர்வுகளில் பொருளாதார இழப்பீடும் அவங்களுக்கு ஏற்படுது, மன ரீதியான அழுத்தங்களும் அவர்களுக்கு வருது. இதனால் வந்து என்ன பண்ற, இதை அவர்கள் தவிர்க்கும் பொறுப்பு பொருட்டு பொதுமக்களுக்கு எளிய முறையில அவங்க சொத்து, அசல் சொத்து அவங்களுக்கே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழக அரசு அந்த பதிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏவை குறிப்பிட்டபடி போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்பட்ட பத்திரப்பதிவுகளை புகார்கள் வரும் பட்சத்தில் நீங்க அதை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்குச்சு. இப்படி நடைமுறையில் இருந்த ஒரு சட்டத்தை வந்து பல நபர்கள், சமூக ஆர்வலர்கள், இந்த வழக்கறிஞர்கள், இந்த பாதியா அதாவது பாதகமாக தீர்ப்பு யாருக்கு வழங்கப்பட்டோ அவர்கள்லாம் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இது தற்காலிக தடையாக ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிச்சு, இடைக்கால உத்தரவு. அதை மீண்டும் விசாரணை செய்து ரெண்டு எட்டு ரெண்டு இருபத்தி நாலு அன்று இந்த எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி முழுமையாக நீக்கம் பண்ணிருச்சு. இது சம்பந்தமாக தமிழக அரசு என்ன பண்ணுது, சுப்ரீம் கோர்ட்ல டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு மனுவாக போயிருக்காங்க. இந்த மேல்முறையீட்டு மனுவில் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு அந்த பைராவுடைய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தெரிவிச்சது மட்டும் இல்லாமல் இனி ஒரு வழிகாட்டுதலையும் அவர் சொல்றாங்க. ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அதில் பாதகமாகவும் சாதகமாகவும் இருக்கத்தான் செய்யும். இப்படிப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது தான் வந்து அதுல குறைகள் என்ன நிறைகள் என்னன்னு தெரியும். அப்படி நடைமுறைப்படுத்த படுத்தி நடைமுறை முழுமையாக அது நடைமுறைக்கு வரும்போது பல குறைகள் இருந்துச்சுன்னா அதுக்கான இடைச்சொருகளாக சில சட்டங்களை ஏற்றி சில செக்ஷன்களை சேர்த்து அதை திருத்தம் செய்து கொள்ளலாம். இப்படி ஒரு வாய்ப்பு அளிக்காமலே அதை நடைமுறைப்படுத்த விடாமலே நீங்க வந்து வழக்கு போட்டு அதை ரத்து செய்வது நியாயம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் ஒரு சட்டம் வருதுன்னா அதை நடைமுறைப்படுத்த விடுங்க, நடைமுறைப்படுத்தி மக்கள் மத்தியில் அந்த சட்டம் போகட்டும், அப்ப அவங்க கருத்து சொல்லட்டும், இதுல சாதகம் ஏதாச்சும் இருக்கா, பாதகம் எது இருக்கா, குறைகள் இருக்கா, நிறைகள் இருக்கான்னு சொல்லி இப்படி சட்டத்தை வந்து நீங்க செயல்படுத்த விடும் பட்சத்தில் தான் இந்த சட்டமானது நடைமுறைப்படுத்த முடியும், ஏதாவது தேவையான திருத்தங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது பின்பு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எழுபத்தேழு ஏ மற்றும் எழுபத்தேழு பி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுருச்சு. அதை எதிர்த்து நம்மளுடைய தமிழக அரசு பதிவுத்துறை சார்பாக சுப்ரீம் கோர்ட்ல வந்து மேல்முறையீடு மனுவாக போயிருக்கு. இந்த மேல்முறையீட்டு மனுவில் எங்களையும் இணைத்துக் கொள்ள நாங்க ஆசைப்படுற பைரா, அதாவது Federation of All India Real Estate Association என்று சொல்லக்கூடிய அந்த பைரா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களையும் இணைச்சுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம், எங்களை இணைக்கும் பட்சத்தில் கூடுதல் இதுக்கு நாங்க வலு சேர்ப்போம், பல ஆதாரங்களை கொடுப்போம், இது சரியான சட்டம் எழுபத்தேழு ஏ எழுபத்தேழு பி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் ஹென்றி அவர்கள். அந்த கடிதத்தில் இருந்து இன்னைக்கு செய்தித்தாள் அது வந்து வெளிவந்திருக்கு. அதைத்தான் நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். மீண்டும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வரணும். பல நபர்கள் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்கள் நிலத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த சட்டம் வந்து வெளிவருவதற்கு அனைவரும் ஆதரவு தெரிவிப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.